Kodangi voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு அதிர்ச்சி, என்ன சொல்றது, அதிர்ச்சின்னா
ஏன் அதிர்ச்சி? இல்ல இல்ல, ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு விஷயத்த பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு அப்படி கூட சொல்லலாம்.
ஓகே,
ஆனா வந்து புலிக்குட்டியா வந்திருக்கா அப்படின்னு சொல்லலாம்.
பூனைக்குட்டி, ஓகே, பூனை வந்து புலியா வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
இனிமே தான் தெரியும். இப்ப வந்திருக்கு.
சரி, ஓகே, நம்ம எதை பத்தி பேசுறோம்னு நம்ம தெளிவா விளக்கமா எல்லாருக்கும் புரியுற மாதிரியே கொண்டு போயிடலாம்.
ஓகே, ரைட்டு,
நடிகர் vijay வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. இப்போ மதியம் 1 மணிக்கு வந்து அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
அரசியலுக்குள்ள வந்துட்டேன். ஆமா,
எல்லாரும் பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அவ்வளவு சாதாரணமா யாருமே கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்க. அதுக்கான முன்னெடுப்புகள், யார் யாரை சந்திக்கணும், அவங்ககிட்ட எல்லாம் கருத்து கேட்கணும், அதெல்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்து இங்க இருக்கு. vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன பேர் வச்சிருக்காரு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நான் அதை அடுத்தடுத்த கொஸ்டின் தரேன்.
இல்ல ஆக்சுவலா என்னன்னா, இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாறுல எனக்கு தெரிஞ்சு, எனக்கே கிட்டத்தட்ட நான் ஒரு அரை சதத்தை அடிச்சிருக்கேன் என் வயசுல.
ம், ஓகே.
அதாவது ஒரு 27 வருஷமா நான் பத்திரிகையாளரா இருக்கிறேன்.
ம்
பல அரசியல் கட்சிகளை ஆரம்பிக்கிற காலகட்டங்கள்ல நம்ம வந்து செய்தியாளர் இருந்துட்டே இருக்கோம் தொடர்ந்து.
ம் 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 ம்
ஆனா எந்த அரசியல் கட்சியும் இது வரைக்கும் இப்படி ஒரு ட்விட்டர்ல நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சதா தெரியவே இல்லை.
ம்
ஆனா ட்விட்டர்ல அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம் ம்
கமலஹாசனே அப்படிதான் சொல்லுவாங்க ஆரம்பத்துல. அப்புறம் இப்ப அண்ணாமலை அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்காரு.
ம்
பல பேரும் ட்விட்டர்லயே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் முறையாக நான் வந்து ஒரு அரசியல் கட்சி பதிவு பண்ணிட்டேன், ஆரம்பிச்சுட்டேன், அது தொடங்கிட்டேன். ஆனால் என்னுடைய இலக்கு வந்து 26 தான், 2026 தான், இப்ப கிடையாது.
ம்
இப்ப வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்குமே ஆதரவு கிடையாது, என்னோட நிலைப்பாடு கிடையாது.
ம்
நான் மக்களோடு மக்களா இருக்கும் பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன், அவங்களோட நான் இறங்கி டிராவல் பண்ண போறேன். ஆனால் இப்ப இருக்க படத்தை முடிச்சுட்டு திருப்பி ஒரு படம் பண்ணுவேன் நானு அப்படின்னு பல விஷயங்களை ஒரு 3 பக்க அறிக்கையாக சொல்லி கட்சி ஆரம்பிச்சிட்டேன்னு ஒரு அறிக்கை மூலமாக கட்சியை வந்து அறிவித்திருக்கிற ஒரே ஒரு நபர் வந்து நடிகராக இருந்து இப்ப அரசியல்வாதியாக மாறி இருக்கு.
ம்
இப்ப அரசியல்வாதியா மாறிட்டார்.
ம்.
நான் நேத்து வரைக்கும் இந்த நிமிஷம் 1 மணி நிகழ்வு வரைக்கும் நான் 2-3 சேனல்ல பேசினேன். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, அவர் வந்து இப்ப நடிகரா தான் நான் பார்ப்பேன். அவர் என்னைக்கு அரசியல்னு அறிவிக்கிறாரோ அன்னையில இருந்து அவர் அரசியல்வாதியா பார்க்கலாம். அரசியல்ன்றதை மக்கள் ஏத்துக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்ப அவர் அரசியல்வாதியா தன்னை அடையாளப்படுத்தி இருக்காரு. இது மக்கள்கிட்ட வந்து அவர் வந்து கொடுத்திருக்காரு, நான் யாரு அப்படின்றத அவர் வந்து அடையாளப்படுத்திருக்காரு.
சரி,
அந்த கட்சிக்கு அவர் என்ன பேர் வச்சிருக்காருன்னா தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. இங்க கழகங்கள் அடிப்படையில தான் இங்க நிறைய ஆட்சிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே
பெரும்பாலும் நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. இவர் ஏற்கனவே கழகம்ன்ற பேர்ல தான் பண்ண போறாருன்னு ஒரு டாக் எல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அது எப்படி DMK இருக்கோ அது மாதிரி TMK தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சிருப்பாரு அப்படின்லாம் சொன்னாங்க.
ஓகே.
பட் அதெல்லாம் இல்லாம TVK வச்சுட்டாரு. இப்போ தமிழக வெற்றி கழகம், விக்டரி, we for Vijay, வெற்றி, எது வேணா வச்சுக்கலாம் நம்ம.
இது ஃபார் வெற்றி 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 vijay எது வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே,
இதுதான் அவருடைய அரசியல் கட்சியினுடைய பேராக இருக்கு. ஆனா கொள்கை கோட்பாடுகள் என்றெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் இன்னும் முழுமையாக வரல. இந்த 3 பக்க அறிக்கையில சில விஷயங்களை சொல்லியிருக்காரு.
வரல.
நாட்டினுடைய நலன் ஒரு பக்கம் இருந்தாலும் மாநில நலனுக்கு, மாநில சுயாட்சிக்கு குந்தகம் விளைவிக்காம இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்காரு.
ஆனா நான் படிச்ச வரைக்கும் ஆளுங்கட்சி, ஆழ்ந்த கட்சி, அதான் ஆண்டு முடிச்ச கட்சி எல்லாமே ஒரு தாக்குன மாதிரி ஒரு அறிக்கை இருக்கு.
இல்ல அதுதான், அது இல்ல ஒரு கோடெல்லாம் ஒண்ணு நீங்க உள்ள எல்லாம் ஒண்ணு வச்சுல, டைரக்டாவே அவர் சொல்றாரு.
உள்ள ஒரு சில கோடுலாம் அந்த மாதிரி ஏதாவது நினைக்கிறேன்.
அவர் என்ன சொல்றாருன்னா, பிறப்பால் எல்லாரும் சமம்னு ஒரு விஷயம் வரும், நான் வந்து சனாதனத்துக்கு எதிரானவன் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிங்கடா அப்படின்னு சொல்லாம சொல்றாரு. அதுல எப்படி வந்து திருவள்ளுவரை வள்ளுவரை நம்ம வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்னா வள்ளுவருடைய வாக்கு, வள்ளுவன் வாக்கு தான் இது.
ஓகே.
அந்த வாக்கை தான் அவர் வந்து கொண்டு வராரு. எப்படி அவரு அந்த மாதிரி இருக்காரோ, வள்ளலார் எப்படி இருக்காரோ, வள்ளலாருக்கும் காவி அடிச்சிட்டாங்கல்ல, அந்த மாதிரி வந்து வள்ளுவனுடைய வாக்கை தான் இவர் வந்து மேற்கோள் காட்டி ஆரம்பிச்சிருக்காரு.
வள்ளுவனுக்கே காவி அடிச்சிட்டாங்க. ஓகே.
சோ எல்லாருக்கும் எல்லாம் சமம், எல்லா உயிரையும் நாம சமமா மதிக்கணும், இங்க ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. அதான இங்க பிரச்சனையா இருக்கு.
ஓகே.
சனாதன பிரச்சனை இருக்குது தானே அடிப்படையில பெரிய பிரச்சனையா இருக்கு.
சரி.
ஆனா அது இல்லைன்னு இவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு ஆரம்பமே.
ம்.
இது வரைக்கும் அவர் மீது என்ன சொல்லிட்டு நாமளே நிறைய இடங்கள்ல பேசிக்கிட்டு இருந்தோம், பாஜகவுடைய பி டீமா தான் அவர் இருப்பாருன்னு பல பரவலா பேசின விஷயங்களை நாம சொல்லியிருந்தோம் பல இடங்கள்ல.
ம்.
நமக்கு கிடைக்கிற தகவல் ஆதாரப்பூர்வமா இல்லாம அரசல் புரசலா பேசுற விஷயங்களை நாம வந்து ஒரு செய்தியாளரா நம்ம வந்து இந்த இப்படி எல்லாம் வருது, ஏன்னா இவர் ஆல்ரெடி ஒரு பயங்கரம் பாதிக்கப்பட்டிருக்காரு, போவாரா நமக்கு தெரியலன்ற தகவல் சொல்லிட்டு இருந்தோம்.
ம்.
இன்னைக்கு அவருடைய அறிக்கையில என்ன சொல்றாருன்னா, ஆரம்பமே முதல் பக்கத்திலே அந்த வார்த்தையை குறிப்பிட்டார், எல்லாரும் எல்லாம் சமம்னு.
ஓகே.
அப்ப அந்த அந்த வாதங்கள்லாம் உடைஞ்சிருது இல்ல, நான் நியூட்ரலா இருக்கேன்ட்டு.
சரி.
இவருடைய அரசியல் செயல்பாடு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. என்ன பண்ண போறாரு அப்படின்றத இனிமே எனக்கு இருக்கிற இன்னும் 26ன்றது இப்ப 24ல இருக்கோம் நம்ம, இன்னும் 1.5 வருஷம் இருக்கு நமக்கு, 1.75 வருஷம் நமக்கு டைம் இருக்கு.
ம். ம்.
இதற்குள்ள இவர் இந்த 1.75 வருஷத்துல 2 வருஷத்துக்குள்ள மக்கள்கிட்ட போய் என்ன இறங்கி கிரவுண்ட் லெவல்ல பண்ண போறாருன்னா அதற்கு கால நேரத்தை இவர் 2 வருஷம் எடுக்கிற மாதிரி தெரியல. அவர் இதுலயே இந்த அறிக்கையில இன்னொன்னு சொல்லிட்டாரு, இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த படம் முடிஞ்ச பிறகு இன்னொரு படம் இருக்கு, அந்த படத்தை முடிச்சுட்டு அதன் பிற்பாடு முழு நேர அரசியல்வாதியா மாறுவேன்றாரு.
ஓகே. இல்ல என்னன்னா, எனக்கு என்ன டவுட்னா, 2024 எம்பி எலெக்ஷன் வருது, நாடாளுமன்ற தேர்தல் வந்து எலெக்ஷன் வருது.
ம் ம்
இந்த எலெக்ஷன்ல நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ம்
எந்த ஒரு நிலைப்பாடும் கிடையாது, எங்க கட்சி சார்ந்து யாருக்குமே யாருக்கும் ஆதரவு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா.
இந்த அவசர கதியில இந்த டைம்ல கட்சி பேரை அனௌன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வேண்டியிருக்கு?
இங்கதாங்க வந்து ரொம்ப தெளிவாக நான் எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல, நான் அப்படி இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்லை அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க தெரியுமா?
ம்.
அந்த மாதிரி ஒரு செயல்பாட்டுல இவர் தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறதுக்கு விரும்புறார். எப்படி வந்து இப்ப இதுக்கு உதாரணமா யாரை சொல்லலாம் அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை குறிப்பிடலாம். அவர் என்ன சொன்னாருன்னா, நான் பொதுவானவன், நான் எல்லாருக்கும் பொதுவானவன், நான் எந்த கலர்லயும் இல்லை, எனக்கு தயவு செய்து காவி சாயம் பூசாதீங்க, ஏன்னா பாஜக சாயம் பூச ட்ரை பண்றாங்க, நானும் மாட்ட மாட்டேன், வள்ளுவரும் மாட்ட மாட்டாருலாம் அவர் சொல்லுவார் இல்லையா?
ம்.
இதே நிலைப்பாட்டுலதான் இன்னைக்கு பிரபலங்கள் எல்லாருக்குமே அந்த ஒரு அழுத்தம் இருக்கு. நான் இல்லைங்க, என்னை புரிஞ்சுங்க, நான் இல்ல. இப்ப அவங்க மகள் கூட பாருங்க, அந்த லால் சலாம் ஆடியோ எங்க அப்பா சங்கி இல்ல, தயவுசெய்து சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப ஹர்ட்டா இருக்கு, எனக்கு வேதனையா இருக்கு அப்படின்னா சங்கின்ற வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லைன்னு வேற நம்ம ரஜினி அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு.
சங்கி இல்லைன்னு சொல்லிட்டு. ம். ம்.
ஏர்போர்ட்ல போகும்போது அவரு சொல்றாரு, அது ஒண்ணும் கெட்ட வார்த்தை இல்லையே, என் பொண்ணு என்னன்னா நீங்க அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க, அவ்வளவுதானே தவிர அது அவங்களுடைய நிலைப்பாடு அது கெட்ட வார்த்தை இல்லைன்னு.
ம்.
அவர் எப்படி ஒரு அரசியல் நிலைப்பாட்டுக்குள்ள வருவதற்கு முன்பா ஒரு விஷயம் பார்த்தாரோ அதே நிலைப்பாட்டுல தான் இவரும் இருக்காருன்னா இந்த அறிக்கையின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது முழுமையான விஷயமா? இப்ப இந்த ஒரு அறிக்கை விட்டாரு உடனே ஒரு முழுசா அரசியல்வாதியா மாறிட்டாரெல்லாம் கிடையாது.
ம்.
நான் இப்போ இருக்கேன், ஆனா என்ன நீங்க எப்படி பார்க்கணும்னா என்ன நியூட்ரலா பாருங்க. நான் எல்லாருக்கும் பொதுவானவன்.
ஓகே.
எனக்கு அதிமுகவும் ஒண்ணுதான், திமுகவும் ஒண்ணுதான், பாஜகவும் ஒண்ணுதான், காங்கிரஸும் ஒண்ணுதான், எல்லா கட்சிகளும் ஊழலற்ற ஆட்சியை நான் கொடுக்கணும்னு விரும்புறேன்றாரு.
ஓகே.
நீங்க தமிழ்நாடு மட்டும் எடுக்க முடியாது, அகில இந்திய அளவுல ஊழல் அப்படின்ற வார்த்தையை தாண்டினீங்கன்னா அரசியல்ன்றதை உள்ள சேர்த்துக்கலாம்.
ம்.
அரசியலுக்குள்ள வர எல்லாருமே அதுக்குள்ள ஊறி போய் தான் இருக்காங்க.
ஓகே.
நான் மாற்றத்துக்கான ஒரு விஷயத்தை கொண்டு வர போறேன், மாற்றம் முன்னேற்றம்னு வந்தவங்க கூட இதுல வந்து திளைத்தவர்கள் தான், மாற்று கருத்தே கிடையாது. அப்ப நீங்க சொல்ற கேள்வி இருக்குல்ல, 26ல வர போறவர், தேர்தலில் நிக்க போறவர் 24ல, அதுவும் வரப்போற நாடாளுமன்றத்துல எந்த தேர்தலையும் நான் நிக்க மாட்டேன், எதுக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லக்கூடிய லெவல்ல இப்ப ஏன் கட்சி அறிவிக்கிறார், பரபரப்பை கிரியேட் பண்றாரு? இன்னும் ஒரு முழுமையா அரசியல்வாதா மாறல, இன்னொரு படம் இருக்குன்னு வேற சொல்றாரு.
ம்.
அப்ப இந்த அவசரம் ஏன்னா அவர் நெருக்கடிக்குள்ளாக தள்ளப்பட்டிருக்கார். அதுதான் நமக்கு இதன் மூலமா நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
அப்போ மேலிடத்துல இருந்து ஒரு நெருக்கடி அவருக்கு இருக்குன்றீங்களா?
கண்டிப்பா இல்லாம இந்த விஷயங்கள் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. நீங்க வந்து என்னன்னா என்ன காப்பாத்திக்கணும், மக்கள்கிட்ட நல்லது எடுக்கணும், அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி. என் தாய் தந்தைக்கு பிறகு என் மக்கள் வந்து எனக்கு கொடுக்குற புகழையும் அங்கீகாரத்தையும் உங்களுக்கு நான் திரும்ப ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்றதையும் அதுல வந்து குறிப்பிடுறாரு.
நான் அதுல வந்து குறுக்கிறது மன்னிக்கணும். தாய் தந்தை அப்படிங்கும்போது ஒரு விஷயம் வந்து நெருடலாவே இருக்கு.
<laughs>
ஏன்னா தாய் ஓகே, தாய் எப்பவுமே மதிப்பாரு. தந்தை மீது வழக்கு அதெல்லாம் அந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாம இல்ல.
இல்ல, அதுதான் அவர் அதுல தெளிவா ரெண்டாம் பக்கத்துல என்ன சொல்றாருன்னா, என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு பேர் புகழ் மற்றும் எல்லாம் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் என்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்ற நீண்டகால விருப்பம், ரொம்ப காலமா விரும்புறாரு.
இவ்வளவு முதல்ல தந்தைக்கு உதவலாம்ல
இந்த கேள்வி அருமையான கேள்வி, நியாயமான கேள்வி. ஏன்னா சமீபத்துல கூட எஸ்ஏசி அவர்கள் மனம் வெதும்பி ஒரு விழாவில பேசுறாரு.
பேசினாரு.
அப்பா நீங்க வந்து 3 மணி நேரம் படம் எடுங்கப்பா, ஒரு 3 நிமிஷம் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது சொல்லுங்க, இல்லாததை சொல்லாதீங்க, பரபரப்புக்காக சொல்லாதீங்க. முன்னாடிலாம் 10 பேரை கொன்னான்னா அவனுக்கு வில்லன்னு பேரு, இப்ப 10 பேரை கொன்னா அவன் தான் ஹீரோன்றீங்க, என்ன படம் எடுக்கிறீங்கன்னு சொல்லி தன் மகன் படமாக இருந்தாலும் அந்த படத்தினுடைய இயக்குனரை வெளு வெளுன்னு வெளுத்தார். அவர் என்ன சொன்னாரோ அதுதான் வச்சு செஞ்சாங்கன்ற வார்த்தையை நீங்களோ நானும் பேசுவோம், இல்ல நம்மள மாதிரி ஊடகத்துல பேசக்கூடிய விமர்சகர்கள் பேசுவாங்க, பத்திரிகையாளர்கள் பேசுவாங்க.
ம். கண்டிப்பா.
ஆனா ஒரு இயக்குனர், ஒரு கேப்டன் ஆஃப் ஷிப், அதுவும் மூத்த இயக்குனர், அவர் தான் பல பேருக்கு ரோல் மாடலா இருக்கக்கூடியவர், பல பேரை வளர்த்து ஆளாக்குனவர். அவரே சொல்றாரு, நான் முதல்ல சொன்னேன் செகண்ட் ஹாஃப் பார்த்து இது இப்படி இருக்குன்னு சொன்னேன், நான் என்ன சொன்னனோ அதுக்கப்புறம் அதைத்தான் எல்லாரும் வச்சு செஞ்சாங்கன்னாரு. இது வந்து கலோக்கியல் லாங்குவேஜ், வச்சு செஞ்சாங்கன்னு சொல்ற வார்த்தை.
ஆமா, ஆமா.
அப்ப அங்கேயே நிறைய முரண் இருக்குது. இப்ப குடும்பத்துக்குள்ளேயே அவருக்கு நிறைய சிக்கல் இருக்கு. இப்ப அரசியல் களத்துக்குள்ள வராரு, வரும்போதே நம்ம நெகட்டிவ் பாயிண்ட்டுக்குள்ள போக வேண்டாம்.
ஓகே.
இன்னும் அவர் பயணம் பண்ண வேண்டிய தூரம் நிறைய, நாம பேச வேண்டிய தூரம் நிறைய. 26 வரைக்கும் டெய்லி நம்ம பேசினே தான் இருக்க போறோம், நிப்பாட்ட போறது இல்ல. இப்ப அவரு ஸ்டார்ட் பண்ணிட்டாருல, நாமளும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆமா.
சோ அதனால நிச்சயமா போகும். இந்த அறிக்கையில நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு தேர்தல் களம் வந்து தமிழ்நாட்டு மாநில தேர்தல் களத்துல நான் ஒரு அங்கமாக இருக்க விரும்புறேன் அப்படின்னு அவர் சொல்லல. நான் தான் ஒன் ஆஃப் the part, என் கூட எவனா வர்றதுனா வாங்க.
ஓகே.
இததான் இந்த அறிக்கையின் மூலமா சூசகமா சொல்றாரு.
அப்ப அந்த கூட்டணியில சீமான் உடைபடுறாரு.
அடி வெளுத்துட்டாரு.
ஓகே.
இப்ப கொஞ்ச நாள் நேத்து முந்தா நேரத்துல ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க, அண்ணனும் தம்பியும் இணைந்து களத்துல இறங்க போறாங்கன்னு. அண்ணனாவது தம்பியாது ஓங்கி ஒரு மிதி எத்து விட்டாரு, நீ ஓடிப்போ, நான் தான் தலைவன் இங்க, எனக்கு கீழே வேலை பார்க்கறது யாரா வந்தாலும் என் கூட வரலாம், என்னை ஏற்றுக்கொள்கிறவர்கள் என் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறவங்க வாங்க.
எனக்கு கீழே வரலாம்.
உங்களுக்கு என்ன கொள்கையும் தெரியல இப்ப வரைக்கும்.
ம்.
இதுல சொல்லியிருக்கிற விஷயங்கள் மட்டுமே கொள்கை ஆகாது, மக்கள் ஏத்துக்கிற விஷயம் இருக்குல்ல.
ஓகே.
சோ அதனால இந்த அறிக்கையில இவர் சொல்லியிருக்கிற தமிழக வெற்றி கழகம் அப்படின்றது கட்சியாக வந்து இன்னைக்குதான் நாங்க பதிவு பண்ற வேலையை ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னும் பெரிய ப்ராசஸ்.
ஓகே. இந்த ரசிகர் மன்றம், ஒட்டுமொத்த ரசிகர் மன்றமும் அப்படியே அவருக்கு ஓட்டா மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. ஆனா அதே நேரத்துல இன்னொரு விஷயம் அதுல நம்ம பார்க்கணும். இப்ப ரசிகர் மன்றமா இருக்கிறாங்க இல்லையா, உதாரணத்துக்கு அவருக்கு வந்து பல கோடி பேர் இருப்பாங்க ரசிகர்களா.
ம்.
இந்த பல கோடி பேரும் ஏற்கனவே ஏதோ ஒரு கட்சியில மெம்பரா இருப்பாங்க.
ஆமா.
அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், காங்கிரஸ், பாஜக, பாமக எல்லா கட்சியிலுமே மெம்பர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் அந்தந்த கட்சியில ஏதோ ஒரு பொறுப்பு கூட இருக்கலாம். ஒரு நகர நிர்வாகியோ மாவட்ட நிர்வாகியோ மாநில அளவு கூட இருக்கலாம். அவங்க வெளிப்படையா vijay ரசிகரா இருப்பாங்க, ஆனா வந்து கட்சியில பொறுப்புல இருப்பாங்க. இப்ப இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இது இப்பதான் குழந்தை. இதை நம்பி இறங்கி வரணும்னா அந்த பதவிகளெல்லாம் பொறுப்புகளெல்லாம் விட்டுட்டு வரணும். இங்க வந்தா இப்போ அரசியலுக்கு வரக்கூடிய பெரும்பாலானோர், இவர் சொல்றாரு நான் வந்து சம்பாதிப்பதற்காக வரல அப்படின்ற வார்த்தையும் அவர் வந்து மென்ஷன் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசியல்ல 99% பேர் சம்பாதிப்பதற்காக தான் வராங்க. சேவை மனப்பான்மையோடு வர்றதில்லை. கட்சி ஆரம்பிச்சுதான் சேவை பண்ணணும்னு சட்டமே கிடையாது. ஆனா இவங்க அதை தான் அரசியல் அங்கீகாரம் வேணும் எனக்கு, நான் செய்யறது தன்னார்வ லெவல்ல நான் பண்றது பத்தாது, எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும்னு தான் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்றாரு.
ஓகே.
ரொம்ப கிளவரா இந்த அறிக்கையை வந்து யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க.
ம்.
மண்டபத்துல யாரோ எழுதி கொடுத்தான் இவர் இங்க அறிவிச்சிருக்காரு.
ஆமா.
இவருடைய கொள்கை இல்லை, எல்லாரும் தான் பண்றாங்க. அதனால இவரை நம்ம குறை சொல்ல முடியாது. நீங்க சொல்ற அந்த ரசிகர்கள் டெஃபினட்டா அதுல பெரும்பகுதி பேர் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அப்படியே நிக்க மாட்டாங்க. ஆனா புதிதாக வரக்கூடிய வர வர ஆட்களுடைய எண்ணிக்கையும் கூடும். ஏன்னா இன்னைக்கு வந்து புது ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, புது ஓட்டர்ஸ் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகிற மக்கள். அதிமுக வேணாம், திமுக வேணாம்பா, காங்கிரஸ் வேணாம், பிஜேபி வேணாம், பூரா எல்லாம் ஒரே குட்டையில ஒரு நாட்கள் தான், இவங்க எல்லாம் வேணாம், புதுசா யாராவது வந்தா சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் இருப்பாங்க. அந்த யங்ஸ்டர்ஸ vijay வந்து தன்னுடைய செயல்களால் மாத்த முடியுமா?
அதான் இப்போ இருக்கிற கட்சி, இதுக்கு முன்னாடி இருந்த கட்சி மேல இருக்கிற அதிருப்தியாளர்கள் தான் vijay பக்கம் வருவாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல, அதிருப்தியாளர்கள் மட்டும் நான் சொல்லல, புதியவர்கள் இருக்காங்களா, டிசைட் பண்ற அந்த பக்குவம் இல்லாதவங்க, புதுசா இப்பதான் 18 வயசு நிரம்பி இருக்கும் புதிய வாக்காளர், இப்ப எலெக்ஷன் தான் ஓட்டு போற தகுதி உங்களுக்கு இருக்கு அப்படின்னு வாக்காளர்கள் புதுசா வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு குறைந்தபட்சம் 3ல இருந்து ஒரு 4% உருவாகியிருப்பாங்க புதிய வாக்காளர்கள். இதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் வந்து நடிகர் விஜய்க்கு நம்ம வாக்கு போடுவோம். இதுல 2 சாரா இருப்பாங்க. விஜய் ஓட்டு போட்டோம்னா விஜய் நேர்ல பார்க்க முடியுமான்னு ஆசைப்படுற ஒரு கும்பல். அவங்க வந்து விட்டில் பூச்சி மாதிரி, அவங்க நிரந்தரமா அங்க இருக்க மாட்டாங்க. நாளைக்கு
அப்ப கூட நடிகர் விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்.
ஆமா, இன்னைக்கு வந்து தமிழக அரசியல் நிலவரத்துல அரசியல்வாதியாக ஒரு நடிகர் மாறி ஆட்சியை பிடிக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, தனியாக ஆட்சியை பிடிக்கிற விஷயம் வந்து தமிழ்நாடு அரசியல்ல எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு பிறகு வேற யாருக்கும் அதுக்கு வாய்ப்பே அமையல. ஆனா எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிகராவோ நடிகையாக இருந்து மட்டும் அரசியலுக்குள்ள வரல, அது பல பேர் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அவங்க அடிப்படையிலேயே அவங்க கட்சிக்குள்ள இருந்திருக்காங்க, திராவிட கொள்கைக்குள்ள இருந்திருக்காங்க, அவங்க காலங்காலமா அதை சொல்லி அவங்க தான் அவங்க படங்கள் எல்லாம் அவங்க வந்து பிரதிபலிச்சிருக்காங்க. அரசியலுக்கு வரப்போறோம்னா டோட்டலா சினிமா விட்டுட்டாங்க.
ம்.
இங்க ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்லாம் வச்சுக்கல. விஜயும் தெளிவாக அந்த விஷயத்த சொல்றாரு. நான் எனக்கு இந்த படம் ஒண்ணு போயிட்டு இருக்கு, இதோட இன்னொரு படம் இருக்கு, இதை முடிச்சிட்ட பிறகு முழு நேர அரசியலுக்கு வருவேன், அதுக்கு தான் இந்த கால நேரம் நான் எடுத்துக்கிறேன் 26 வரைக்கும்ன்றாரு.
ஓகே.
சோ அவர் வந்த பிறகுதான் பண்ண முடியும். நடிகருக்கு தான் அந்த மவுஸ் இருக்கும், கூடுகிற கூட்டம்லாம் ஓட்டா மாறாது. இப்படி ஏமாந்து போனது பல பேரு. கூட்டத்தை பார்த்தா ஜெயலலிதா தான் தொடர்ந்து நிரந்தர முதல்வரா இருந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா கலைஞர் தான் முதல்வரா இருந்திருக்கணும்.
ம்.
ஆனா கலைஞர் தெளிவா சொல்லுவார், ஏப்பா கூட்டத்தை நம்பாத, நீ கிரவுண்ட் லெவல்ல போய் வீடு வீடா போய் சொல்லு, நம்ம சாதனைகளை சொல்லு, அப்பதான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி கூட அந்த கூட்டம் ஓட்டாக மாறல, தோல்வியை தழுவி இருக்காங்க. இங்க அரசியல் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை காட்டிலும் இந்த ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் டிசைட் பண்ற ஆட்கள் வந்து அந்த நேரத்துல முடிவெடுக்கிறவங்க தான், அவங்க தான் ஓட்டை மாத்துறாங்க, ஆட்சியை மாத்துறாங்க. திமுக இருக்கு இப்ப ஆட்சியில, இவங்களோட செயல்பாடுகள் பிடிக்கல அப்படின்னா வரப்போற அடுத்த தேர்தலை காலி பண்ணுவாங்க.
ஓகே.
இது இயல்பு. ரொம்ப ரொம்ப அது வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். இங்க வெற்றிடம் ஏற்பட்டுச்சுன்னு யாராவது சொன்னா நம்ப வேண்டாம். நடிகர் மாத்திடுவாரு, மாற்றத்தை ஏற்படுத்திடுவாருன்னா நம்ப வேண்டாம். விஜய் ஒரு அரசியலுக்குள்ள வராரு இப்பதான். இவருடைய செயல்பாடுகள் 2 வருஷத்துல என்ன பண்ண போறாரு, அதுக்கப்புறம் என்ன கொள்கைகளை அறிவிக்கிறாரு, அது எப்படி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது, இதெல்லாம் பொறுத்து தான் 26 தேர்தலில் அவர் அமைக்கிற கூட்டணி.
அறிவிக்கிறாரு.
தனியா களம் காண்றேன்னு சொன்னாருன்னா அவருக்கு கிடைக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன கிடைக்கும்னா, எங்க அண்ணன் சீமான் 10 வருஷமா என்ன பண்றாரோ அதான் இவர் செய்வார், ஓட்டை பிரிப்பார்.
ஓகே.
இதை தவிர பெரிய மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு இல்லை.
ஒப்பீடு பண்றேன்னு நினைக்காதீங்க. கமல்ஹாசன் வந்து கட்சி இதே மாதிரி கட்சி ஆரம்பிச்சாரு, எலெக்ஷன்ல நின்னாரு, ஒரு 2-3 தொகுதியில நின்னாரு.
ம் ம் ம்
கமல்ஹாசன் அவரோட இதுல நின்று தோல்வியை சந்திச்சாரு.
ம்
இப்போ மீண்டும் வந்து சினிமாவுக்கு வந்துட்டாரு.
ம்
விஜயோட நிலைப்பாடுல நான் அடுத்ததா ஒரு சினிமா பண்ண போறேன், அதோட முழு நேரம் அரசியல் ஈடுபட போறேன்றார். இதே 26ல அவர் தோல்வியை தழுவிட்டார்னா திரும்பவும் கமலஹாசன் மாதிரியான திரும்பவும் நடிகருக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும்.
இல்ல, அதுதான் அவங்க இப்ப தோல்வியை தழுவிட்டாரா தழுவலையான்ற விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
எனக்கு வந்து 2 வருஷம் பிரேக் எடுத்துக்க போறேன் நானு அப்படின்னு அவர் சொல்லல, ஊடகங்கள் தான் பயங்கரம் அந்த பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் போச்சு. ஆனா புஸ்ஸி ஆனந்த் அந்த நேரத்திலே சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நாங்க சொன்னோமா சொல்ல, நீங்களா ஏதாவது பேசிக்கிறீங்கன்னாருல. இப்ப இவர் தெளிவா என்ன தெளிவுபடுத்திருக்காரு, நான் முழு நேர அரசியலுக்கு வரப்போறேன், அதுக்கு இடையில நான் வந்து ஏற்கனவே கமிட் பண்ண என்னுடைய கமிட்மெண்ட் எல்லாம் முடிக்கணும், ஒரு படம் போயிட்டு இருக்கு இன்னொரு படம் முடிச்சுட்டு வருவேன்ட்டாரு. முழு நேர அரசியலுக்கு வந்துட்டு தோத்துட்டாலும் ஜெயிச்சாலும் அரசியலுக்குள்ள இருந்தாதான் அரசியல்வாதியா மாற முடியும். மீண்டும் ஒரு சினிமாக்குள்ள பேக் டு the பெவிலியனா வந்தாருன்னா அவர் அதுக்கப்புறம் அவருடைய விஷயங்கள் வந்து மேல செல்ஃப் எடுக்கவே எடுக்காது, அவ்வளவுதான், க்ளோஸ், வாய்ப்பே இருக்கவே இல்லை.
ஒரு தொகுதி 2 தொகுதி இந்த மாதிரியே தான் நிலைமை இதுதான் போயிட்டு இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டு கள நிலவரம் என்ன சொல்லுதுன்னா, கடந்த 60 ஆண்டுகள்ல திராவிட கட்சிகளோடு இணைந்து பணியாற்றாத யாரும் தனியாக களம் காணவே முடியாது. இன்னைக்கு திமுகவே தனியாக நின்னாலே தோத்து போயிடும், அதிமுக தனியா நின்னா தோத்து போயிடும். ஒரு கூட்டணின்னு ஏன் அமைக்கிறாங்கன்னா எல்லாருடைய செல்வாக்கும் நமக்கு வேணும்னு. மாற்று சக்தியாக நான் வரோம், திமுக அதிமுக தள்ளி மாற்று சக்தி மூன்றாவது அணி வந்து என்னைக்காவது ஆட்சியை பிடிச்சிடும்னு கனவு கண்டாங்கன்னா இலவு காத்த கிளின்னு ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கியா? இதுதான் நடக்கும். அப்ப அந்த லெவல்ல இப்போ ஏதோ ஒரு கழகம் ஏதோ ஒரு விஷயம் வந்து உடஞ்சி சுக்குநூறா போகணும். அது இப்போ அதாவது பலமிழந்து இருக்கிற ஒரே விஷயம் எதுன்னா அதிமுக தான். திமுகல மிக திமுக கலைஞருக்கு பிறகு அழிஞ்சிரும் இருக்காது எல்லாம் சொன்னாங்க. இப்போ அது மிகப்பெரிய லெவல்ல அது உருவெடுத்துருச்சு. இவருக்கு வந்து அந்த கட்டமே சரியில்லை, நாங்க முதல்வர் நாற்காலியே கிடைக்காதுன்னாங்க. பல கட்டங்கள்லாம் தாண்டி அவர் வந்து உட்கார்ந்துட்டாரு.
உட்காந்துருக்கு.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் வந்து சொல்லி நிமிந்து பார்த்துட்டு எல்லாரையும் தலைகுனிய வச்சுட்டாரு. சோ அந்த லெவல்ல திமுக ஸ்ட்ராங் ஆயிருச்சு இப்ப. ஆனால் மக்கள்கிட்ட அது வந்து அதோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றத போக போக தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதே நேரத்துல அதிமுகல பல பிளவுகள், குழப்பம், குழப்படி, அங்க இருக்கிற எல்லா தலைவர்களும் தானே தனித்தனி தலைவர்களா மாறிட்டாங்க, குறுநில மன்னர்கள் மாதிரி ஆயிட்டாங்க. அது பலவீனமாயிருக்கு. சும்மா பேருக்கு நாங்க ஆனா கட்டி வச்சிருக்கோம்னு சொல்றாங்களே தவிர 24 தேர்தலே அவங்க லட்சணம் தெரிஞ்சிடும். அது கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கப்பட்டு அதனுடைய வாக்குகள்லாம் வந்து ஆக்டபஸ் எப்படி வந்து ஒரு ஒரு விஷயத்தை புடிச்சு சாப்பிடணும்னா பல கைகள் வச்சு கொடுப்போம்ல, அந்த மாதிரி ஒன்றிய அரசினுடைய அழுத்தம் வந்து அதிமுக மேல ரொம்ப பயங்கரமா இருக்கு.
அதிகமாவே இருக்கு.
அப்ப மாற்று சக்தியாக வேற ஒண்ணு வேணும். நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பாஜகவுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க யார் மேல சவாரி பண்ணுவாங்க? அந்த சவாரி பண்ணுகிற இடமா யார் இருக்காங்கன்னு தெரியல நமக்கு.
தெரியல.
நான் மாற்று சக்தியாக வருவேன்னு இப்ப களத்துல வந்திருக்காரு தமிழக வெற்றி கழகம், நான் வருவேன் அப்படின்னு வராரு.
வெற்றி கழகம்
இது பொறுத்து இருந்தா பார்க்கணும். இங்க வந்து நீங்க மாற்று திமுக மாற்று அதிமுக, அதிமுக மாற்று திமுக, இவங்களோட யாரெல்லாம் அணி சேர்றாங்களோ இவங்க மட்டும் தான் ஜெயிக்க முடியும்னு இருந்துச்சு. இதுதான் தொடர்ந்து 60 ஆண்டு காலமா இருக்கு. இதை மாற்றுவதற்காக நான் வரேன்றார் இல்லையா? இன்னைக்கு நீங்களும் நானும் முடிவு பண்ண முடியாது இவர் மாற்று சக்தியான்ட்டு. மாற்று சக்தியா இல்லைன்னா இவர் வந்து இவரும் வந்து சும்மா விளம்பர சக்தியா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஒரே நாள்ல அறிக்கையின் மூலமாகவே நம்ம முடிவு பண்ணிட முடியாது.
ஓகே, இது வரைக்கும் வந்த விஷயமே போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த செய்தியில நம்ம மீட் பண்ணுவோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.